ராமேஸ்வரம் மீனவர்கள் ஏழு பேருடன் ஒரு விசைப்படகை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்து சென்றனர். இதனை கண்டித்து தங்கச்சிமடத்தில் மீனவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டரை மணி நேரமாக போராட்டம் நீடித்ததால் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் இருந்து மீன்பிடிக்க சென்ற ஒரு விசைப்படகு மற்றும் ஏழு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்து மன்னார் கடற்படை முகாமிற்கு கொண்டு சென்றனர். மேலும் படகு பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் மீனவர்கள் மீது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். இலங்கை கடற்படையின் இந்த நடவடிக்கையை கண்டித்தும் மீனவர்கள் மற்றும் படகை விடுவிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க கோரி தங்கச்சிமடத்தில் மீனவர்கள் மாலை ஐந்து மணிக்கு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் போராட்டம் ஏழரை மணி வரை நீடித்தது. இதனால் ராமேஸ்வரம் வந்த சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். இதனைத் தொடர்ந்து மீண்டும் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை வாபஸ் பெற வைத்தனர். இரண்டரை மணி நேரம் போராட்டம் நீடித்த நிலையில் பல கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றது. போராட்டம் வாபஸ் பெற்ற நிலையில் வாகனங்களை போலீசார் அனுப்பி வைத்தனர்.